முகமது அவர்கள் ஆறு வயதுல திருமணம் பண்ணது தவறான ஒரு விஷயம் தான். ரெண்டாவது, இங்க ஆறு வயதுல திருமணம் பண்ணது மட்டும் தவறு கிடையாது. அவர் திருமணம் பண்ணும்போது ஐம்பத்தி மூணு வயசு, அதான் தவறு. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பெரியார் ஆகட்டும் அம்பேத்கர் ஆகட்டும் பல நபர்கள் சிறு வயதிலேயே திருமணம் பண்ணிருக்கலாம். ஆனா திருமணம் பண்ண கூடிய அந்த ஆணும் பெண்ணும் ஒரு ரெண்டு மூன்று வயதா முன்ன பின்ன இருந்தாங்க. இவங்க ஒரு ஒன்பது வயதா இருந்தா அவர் ஒரு பன்னெண்டு வயது பதினைந்து வயது இப்படிதான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆணும் சின்ன வயதுல தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா முகமதுக்கோ தள்ளாடுகிற கிள வயது, ஐம்பத்தி மூன்று வயதுல போய் ஒரு ஆறு வயது குழந்தையே அவர் திருமணம் முடிக்கிறார். பாதுகாப்புக்காக திருமணம் முடிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் தப்பு தானே. ஒரு ஆறு வயது குழந்தைய தன் பிள்ளையாக ஏன் தத்தெடுத்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்க கூடாது அவரு? அதுவும் பாதுகாப்பு தானே. பாதுகாப்புன்னு வச்சு அப்படிதான் பாதுகாத்திருக்கணும். ஆனா தன்னுடைய மனைவியாக்கி கொள்கிற அந்த சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, அது நிச்சயமாக அல்லாஜியிடமிருந்து வந்த சிந்தனையாக நாம் கருத முடியாது. ஏக இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இஸ்லாமிய அறிஞர்கள் என்று சொல்லிக்கொண்டு சிலர் வந்து அறிவியலித்தனமாக இல்லாத சில பொய்களை எல்லாம் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் மற்றும் யூடியூப்ல பரப்பி கொண்டு வர்றதை நம்ம தொடர்ச்சியா பார்க்குறோம். அவங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி வீடியோவை நம்ம போடுறோம். மற்றபடி இஸ்லாத்தை குறித்தோ குர்ஆனை குறித்தோ முகமதுவை குறித்தோ நாம் தவறான ஒரு பின்பத்தை சுட்டி காட்டுவதற்காக நம்ம செய்யலை. அவங்க பைபிளை குற்றப்படுத்துறதுனால தான் இந்த வீடியோக்களை போட வேண்டிய அவசியம் இருக்கிறது. கடந்த வீடியோவில் கூட இந்த லீ டிவிக்கார தம்பியும் இன்னொரு தாடிக்கார தம்பியும் சேர்ந்துக்கிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, பைபிள்ல இல்லாத ஒரு பொய் தகவலை அவங்க சொன்னாங்க. அது பொய் என்பதை சுட்டி காட்டும்படியாக தான் அந்த வீடியோவை நம்ம பண்ணணும். அந்த வீடியோவை எதுக்காக பண்ணணும்னு தெரியாமையே அநேக இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் எல்லாம் கொடுத்து பேசியிருந்தீங்க. தயவு செய்து தயவு செய்து சொல்றேன், அப்படிப்பட்ட காரியத்தை தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு பொய் தகவலை சொல்லும் போது எதிராக இருக்கிறவங்க விமர்சனம் வைப்பது இயல்பான ஒரு விஷயம்தான். நீங்க அந்த விமர்சனத்துக்கு தகுந்த பதிலை சொல்லலாமே ஒழிய அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்வதனால உங்க மார்க்கம் எப்படிப்பட்டது என்பது நீங்களே வெளிச்சம் போட்டு காண்பிக்கிற வண்ணமா மாறிடுது. அதனால தயவு செய்து அப்படிப்பட்ட அபாண்டமான கொச்சையான அசிங்கமான சில கமெண்ட்டுகளை பதிவு செய்யாதபடி நீங்க கண்ணியமான முறையிலே பதிவிடும்படி நான் கேட்டுக்கொள்றேன். சரி, ரெண்டாவதாக மறுபடியும் இங்க வந்து முகமது அவர்களுக்கு முட்டு கொடுக்கும்படியாக பைபிளை இங்க குற்றப்படுத்தி இருக்கிறாரு. என்னென்ன இந்த லீ டிவிக்காரு செய்யறாருன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன சொல்றாருன்னு.
அனைவருக்கும் பதில் கொடுக்கக்கூடியதா இருக்கணும்னு நாத்திகத்தில் உள்ளவங்க வைக்கக்கூடிய கேள்விகளும் சரி, இந்துத்துவவாதிகள் கே வைக்கக்கூடிய கேள்வியும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் அதில் பதில் கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த வீடியோ போட்ட பிறகு அதுக்கு எதிர்வினையாக நிறைய கிறிஸ்தவ சகோதரர்கள் தான் பதில் ஆட்டியிருந்தாங்க.
ஆமா, கடந்த வீடியோல பாத்தீங்கன்னா அவரு அவர் சொன்ன அந்த பதிலுக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் தான் அதிகமா ரிப்ளை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ
ஏன் அப்படின்னா அவர் கொடுத்த சில தகவல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலது உண்மையா இருக்கலாம். ஆனா பைபிளை குறிச்சு அவர் சொன்ன அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது முற்றுமுடிய ஒரு கட்டுக்கதையா இருக்கிறபடினால கண்டிப்பா எதிரடியா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்க குர்ஆன்லயே ஹதீஸ்லயே முகமது அவர்கள் ஆஹ் ஆயிஷாவை திருமணம் பண்ணும்போது ஆறு வயது, அவங்க வந்து டாய்ஸை அதாவது பொம்மையை வைத்து அவங்க விளையாடி கொண்டிருந்தார்கள் என்றெல்லாம் ஹதீஸ்ல தெளிவா வருது. எந்த எப்படிப்பட்ட ஒரு சின்ன வயசுல அவங்க திருமணம் பண்ணுனாங்க அப்படின்ட்டு. ஒன்பது ஆயிஷா அவர்களுக்கு ஒன்பது வயது இருக்கும்போது இல்லற வாழ்க்கையிலேயே அவர் ஈடுபடுறாரு. அப்ப முகமது அவர்களுக்கு ஐம்பத்தி மூணு வயது. இதை சரியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப இருக்கிறத சொல்லும் பொழுதே சில இஸ்லாமியர்களுக்கு என்ன வருது, கோபம் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க முகமது அவர்கள் மேல் மரியாதை வைத்திருக்கிறதுனால அவர் செய்தது தவறு அப்படின்னு தெரிஞ்சா கூட நீங்க என்ன செய்றீங்க, அதை விட்டு கொடுக்காதபடி நிறைய விஷயங்களை பேசுறீங்க. ஆனா பைபிள்ல இல்லாத ஒரு விஷயத்த சொல்லும் போது அப்ப அது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் இறைவன் கொடுத்த அந்த மனசாட்சியோட சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அது தெரியும். இருக்கிற விஷயத்த பேசிட்டா கூட தப்பு இல்லைங்க. இல்லாத ஒரு விஷயத்த புனைக்கும் போது அது எந்த அளவுக்கு பொய்யா இருக்கும். நம்ம இறைபயம் இறை அச்சம் உள்ளவர்களா என்பதே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா மாறிடுது. உண்மையான இறை அச்சம் உள்ளவர்கள் பொய் பேசுவ தயங்குவாங்க. அதுவும் ஒரு புனித பைபிளை பொய் பே பொய்யாக அதை சித்தரித்து காட்டும் போது எவ்வளவு பெரிய ஒரு தவறு என்பதை இஸ்லாமிய சகோதரர்கள் புரிந்துக்கணும். இது அவர் செஞ்சதுனாலதான் அநேகர் கேள்வி எழுப்புனாங்க. ஆமா, இல்லாத ஒண்ணு சொல்லும் போது நிச்சயமாக கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. இருக்கிறத சொல்லிட்டா கூட கேள்வி எழும்பாது. இப்ப அம்பேத்கரை குறித்து சொன்னாங்க, பெரியாரை குறித்து சொன்னாங்க, இன்னும் பலரை குறித்து சொன்னாங்க. ஆமா, அது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவங்க செஞ்சாங்க, சில காரணங்கள் இருக்கும், நியாயமான காரணங்கள் இருக்கும். ஆனா அது நடந்தது உண்மை. ஆனா நீங்க பைபிள்ல ஈசாக்கு அவர்கள் ரெபேக்காளை திருமணம் பண்ணும்போது மூணு வயசு அப்படின்னு அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க பாத்தீங்களா? அது பைபிள்ல இருக்குன்னு வேற நீங்க சுட்டி காட்டுனீங்க பாத்தீங்களா? அங்கத்தான் தவறான ஒரு விஷயத்தை நீங்க செய்றீங்க. தெளிவாக எழுதப்பட்டிருக்கு ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரத்தை வாசி பாத்தீங்கன்னா, ரெபேக்காள் குடத்தை ஏந்தி கொண்டு துறவண்டியில போய் தண்ணீர் எடுக்கிறா. பத்து ஒட்டகங்களுக்கு அவர் வந்து என்ன செய்யறா, நீர் பாய்ச்சுறா. ஒரு ஒட்டகம் ஏறத்தாழ எழுபதுல இருந்து எண்பது லிட்டர் தண்ணி குடிக்கும். அப்ப பத்து ஒட்டகங்கும் போது எத்தனை குடம் தண்ணீர் அள்ளி அவங்க ஊத்தி இருப்பாங்கன்னு பாருங்க. வந்த அத்தனை பேருக்கு தண்ணீர் வார்க்கிறா. ரெண்டாவது, இந்த சங்கதிகள் எல்லாம் போய் தன் வீட்டாரிடத்துல அருமையாக அவர் நடந்த சங்கதிகள்லாம் சொல்றா. ஒட்டகத்தின் மேல அவர் ஏழுறா. திரும்ப ஈசாக்க பார்க்கும்போது ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்குறா. மூணு வயசு ஒரு குழந்தை இதெல்லாம் செய்யுமா? மனசாட்சி இல்லாம பேசும்போது இதை குறிச்சு கிறிஸ்தவர்கள் கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னு பாருங்க.
வந்துட்டு ரெபேக்கா வந்து மூன்று வயதுல தான் ஐசக் வந்து திருமணம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். பைபிள் அது எங்க இருக்கு காட்டுங்க அப்படின்னு நிறைய சகோதரர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது அடிப்படையில் வந்து முதல்ல நாங்கள் சொல்லணும்னு நினச்சது ஜெனிசிஸ்ல பதினேழு பதினேழுல சாராவோட வயது வந்து தொண்ணூறு, அப்போ வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு. அடுத்து ஜெனிசிஸ் இருபத்தொன்று அஞ்சில் வந்து ஆபிரகாமோட வயது வந்து நூறு இருக்கும்போது தான் ஐசக் வந்து பிறக்கிறாரு. ஸோ ஜெனிசிஸ் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா சாரா வந்து நூற்றி இருபத்தி ஏழு வயதில் வந்து இறக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெனிசிஸ் இருபத்தஞ்சு இருபதுல ஐசக் வந்துட்டு நாற்பது வயதில் வந்து ரெபெக்காவை திருமணம் செய்கிறாரு. அதாவது சாராவுக்கு வந்து தொண்ணூறு வயசு இருக்கும் போது ஐசக் பிறக்கிறாரு. ஸோ சாரா இறக்கும் போது ஐசக்கோட வயது வந்து முப்பத்தி ஏழு. ஸோ நூற்றி இருபத்தி ஏழில் தொண்ணூறு வயசை மைனஸ் பண்ணால் வந்து முப்பத்தி ஏழு வயசு வரும். ஸோ அதை வச்சு தான் வந்து ஐசக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசுன்னு சொல்கிறோம். ஸோ பைபிள் அடிப்படையில் சாரா இறக்கும் போது தான் வந்து ரெபெக்கா பிறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாரா இறக்குறாங்க.
ஸோ இந்த இடத்துல ரொம்பவே நூதனமாக ஒன்றை கட்டமைக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இதோ வரலாற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஈசாக்கினுடைய திருமண வயது, திருமணம் பண்ணும்போது அவருக்கு வயது என்ன, குழந்தை பிறக்கும் போது வயது என்ன, ரெபேக்காளுக்கு என்ன வயது, இதையெல்லாம் அப்படியே அழகா என்னென்னமோ ஒரு வரலாற்றை அப்படியே படிச்சு கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. ஆனா ஆக்சுவலா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஈசாக்கு என்ன வயது என்பதுதான் இங்க குறிப்பிடுறாங்களே ஒழிய ரெபேக்காளுக்கு என்ன வயது அப்படிங்கிறது இவங்களை குறிப்பிட முடியல. ஏன்னா அது வேதத்துல குறிப்பிடப்படலை. அதுக்கு பதிலா அவங்களுடைய வேலையங்க என்னென்னலாம் அவங்க செஞ்சாங்க, ஆக்டிவிட்டிஸ் பண்ணுனாங்க அப்படிங்கிறத குறிச்சு அவங்க மிகப்பெரிய ஒரு வளர்ந்த பெண்ணுமணி தான். ரெண்டாவது, அவர் கன்னிப்பெண் என்று வேதம் சொல்லுகிறது. கன்னிமை கன்னிப்பெண் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டாவது, குடத்தை தூக்கி தண்ணீர் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர் வயோதிபம் உள்ளவளா இருக்கிறா. ஒட்டகத்தின் மேல ஏறி இறங்கி பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு வலிமை உள்ளவளா இருக்கிறா. அப்ப இதுலயே தெரியும், மூணு வயசு குழந்தை இது செய்யாதுங்கிறது ஒரு குழந்தைக்கு கூடிய புரியக்கூடிய ஒன்றுதான். இவங்க வரலாற்றை ஏதோ நாங்க ஆராய்ந்து சில விஷயங்களை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா ஈசாக்கினுடைய வயதை தான் இங்க குறிப்பிடுறாங்க, முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பது வயசு. ஆமா, ரைட்டு, கண்டிப்பா ஓகே. ஆனா ரெபேக்கால் மரிச்சப்பத்தான், சாரி இது சாரால் மரிச்சப்பத்தான் ரெபேக்கால் பிறக்கிறா அப்படிங்கிற இந்த பொய்யை எங்க சொல்லுவீங்க நைசா? அவர் லை லைட்டா அப்படி சொல்லுவாரு, அது பைபிள்ல இருக்கு அப்படிம்பாரு. எங்க இருக்கு பைபிள்ல இருக்குது? சாரால் மரிச்சப்பத்தான் ரெபேக்கால் பிறந்தான்னு எங்கேயாவது பைபிள்ல இருக்கா? எந்த பைபிள்ல இருக்குது? எந்த பைபிள்லயுமே இல்லை. பச்சையாக பொய் பேசுறாங்க. அப்ப இதை கேட்காம நாங்க என்ன செய்யறது? இருக்கிறத சொல்லிட்டா ஏற்றுக்கொள்வோம். கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பரிசுத்தவான்கள் பைபிள்ல தவறு செஞ்சாங்க, குற்றம் பண்ணினாங்க. தாவீது முதற்கொண்டு, சுலைமான் முதற்கொண்டு, லோத்து முதற்கொண்டு எத்தனையோ பரிசுத்தவான்கள் தேவனால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் தான். ஆனா அவங்களும் சாதாரண மனிதர்களாக இருந்ததுனால அவங்க தன் சுய காரியத்துல நிறைய விஷயங்களை தவறுனாங்க. அதனால தேவனால் தண்டிக்கப்பட்டாங்க, வாதிக்கப்பட்டாங்க, அனுபவிச்சாங்க, படாத பாடுபட்டாங்க அவங்களுடைய தவறுகளினால. அப்ப இது முழுமையாக பைபிள் பதிவு செய்யுது. அவங்களும் சாதாரண மனிதர்களா இருந்தனால அவங்கெல்லாம் தப்பு செஞ்சாங்கப்பா, கடவுளால் தண்டிக்கப்பட்டாங்க, நாங்க ஒத்துக்கிறோம். அப்ப இந்த இடத்துலையும் நடந்துருச்சுன்னா தாராளமா நாங்க ஒத்துக்க போறோம். உங்களை மாதிரி அஹ் நபி அவர்கள்லாம் எந்த தப்புமே செய்யாம இறைவனை போல பரிசுத்தமானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போறதில்லை. ஏன்னா அப்படிதான் நிறைய பேர் கருதுறாங்க. பைபிள் இப்படிப்பட்ட தப்பு செஞ்சோன்னா பைபிள் ஒரு வந்து ஆவா ஆபாச புத்தகம் பாருங்க, இந்தந்த தப்பெல்லாம் இவ்வளவு பெரிய ரபி நபிமார்கள்லாம் செஞ்சுட்டாங்க, பைபிள் வந்து நபிமார்களை கொச்சப்படுத்துது அப்படிலாம் பேசுவாங்க. பைபிள் ப என்னைக்குமே நபிமார்களை கொச்சப்படுத்துறது இல்லை, அவங்க செய்த தவறை சுட்டி காட்டுது. கடவுள் பரிசுத்தமானவராக நீதி உள்ளவர்களாக இருக்கிறனால அந்த நீதியை தம்முடைய பிள்ளைகளிடத்திலேயும் அவர் நேர்மையாக நீதியாக காட்டினார், அவர்களை சிட்சித்து சரிப்படுத்தினார். இதைத்தான் வேதம் கற்றுக் கொடுக்குது. இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் பாவி, எல்லா மனிதர்களும் பாவியாக இருக்கிறனால் ஒரு நீதிமான இல்லாதனாலதான் இறைவனே அந்த மனுக்குலத்தினுடைய பாவத்தை மீட்க மனிதனாக பிறந்தார். வேதம் அருமையாக கற்றுக் கொடுக்கிறது, உங்களை போன்றல்ல. உம் ஆனா இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லும் போது நிச்சயமாக அதற்கு பதிலே சொல்ல வேண்டியது எங்க கடமையா இருக்குது. ஈசாக்கினுடைய வயது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு, உண்மைதான். ஆனா ரெபேக்காளுக்கு இத்தனை வயசுலதான் பிறந்தாங்கன்னு எங்க இருக்குது? ம் சாராள் மரிச்சப்பத்தான் ரெபேக்காள் பிறந்தான்னு எந்த இடத்துல இருக்குது பைபிள்ல? இப்ப இல்லாத ஒன்ன துணிகரமா சொல்லலாமா? நீங்க தான் இதுக்கு வெட்கப்படணும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
இந்த தால்முதுல இருந்து எடுத்து காட்டும் போது வந்து இது பைபிள்ல இல்லையே அப்படின்னு பேசுறாங்க.
இப்படி ஆஹ் இப்படிதான் இவங்க ரெட்டை ஒரு ரெட்டை மனநிலை எடுத்துக்குவாங்க. அவங்க தேவைப்படும் போது எடுத்துக்கிறதும் அவங்களுக்கு தேவையில்லாத ஒதுக்கிக்கிறது. நீங்க தால்முத முழுசா எடுக்காம இருந்தீங்கன்னா, நீங்க பைபிளை விட்டு வெளியே கல எதுவுமே நீங்க எடுக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? ஜீசஸ் வந்து சாராயத்தை தான் கொடுத்தாரு அப்ப நீங்க சொல்லணும்.
ஆமா அப்படின்னு சொல்லணும்.
ஆனா எந்த கிறிஸ்துவனும் அப்படி சொல்ல போறது இல்லை, நம்மளும் அப்படி விரும்பல.
ஆமா,
ஆனா நீங்க இப்படி குற்றச்சாட்டை விமர்சனமா வைக்கும்போது நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
எப்படி அழகா வந்து அது வந்து போதை தரக்கூடியது இல்லை, இங்க பாருங்க தால்முதுல இப்படி இருக்குன்னு காட்டுறீங்களோ அதுக்கு மட்டும் விளக்கம் எடுப்பீங்க.
ம்
ஆனா ரெபக்காவோட வயது மூணுன்னு யூத ரப்பி எழுதுனது வந்துட்டு எடுக்க மாட்டோம், இது பைபிள்ல இல்லைன்னு சொன்னா அது வந்து இரட்டை வேடமா தான் இருக்கு.
ம்
அதாவது முகம்மது ஆறு வயசு ஆயிஷாவை திருமணம் பண்ணுனா அப்படின்னு கேட்டா அதற்கான விளக்கத்தை தான் சொல்லணும். ஆனா இதுவரைக்கும் எந்த இஸ்லாமியரும் அது தவறு என்றோ அல்லது அதற்கான விளக்கத்தையோ சொல்வதில்லை. மாறாக அவன் அதை செஞ்சான், இந்த ஊர்ல இவன் இப்படி செஞ்சான், இந்த நாட்டுல இந்த வயசுல கல்யாணம் பண்ணாங்க, பைபிள்ல இப்படி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, இப்படின்னு ஏன் எடுத்து வைக்கிறீங்க? அப்போ உங்களால பதில் சொல்ல முடியல தானே? முடியலைன்னா விட்டுட்டு போங்கங்க, தவறு செஞ்சுட்டாருன்னு விட்டுட்டு போயிடலாம்ல. எதுக்கு வந்து இவர் செஞ்சாரு அவர் செஞ்சாரு? உலகத்துல எத்தனையோ பேர் தப்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அஹ் மூணு வயசு குழந்தையோ ஆறு வயசு குழந்தையோ திருமணம் பண்ணுவது தவறு, தவறு தான், அது யாரு செஞ்சாலும். அப்ப அது தவறுன்னு ஒத்துக்கிட்டு போயிடணும், அவ்வளவுதான். இதை விட்டுட்டு அவங்க செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்கன்னா அப்ப இவங்க செஞ்ச நியாயமாயிருமா? அஹ் தவறு தவறு தானே. நேர்மையான முறையில உண்மையாவே இறைவன் இருக்கிறவங்க அதை ஒத்துக்குருவாங்கங்க. உங்களுக்குள்ள உண்மையான இறைவன் இல்லாதனாலதான் அந்த தவறுகளை மூடுறீங்க. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அஹ் என்னைக்குமே அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது. இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, முகமது இப்படி செஞ்சாரு அப்படின்னு அதுக்கு விளக்கத்தை கொடுக்கல இந்த ரியாஸ் அவர்கள். அஹ் இவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பைபிளுக்கு போயிட்டார். பைபிள்ல இருந்து என்ன, இயேசு கிறிஸ்து வந்து முதலாவது அற்புதமாக என்ன செஞ்சாரு, திரா தண்ணீரை திராட்சரசமா மாத்தினாரு. அப்ப தண்ணீர்னா போதை வஸ்து உரியது. ஆனா இவங்க இதுக்கு விடயத்தை பைபிள்ல இருந்து காட்ட மாட்டாங்க. பைபிள்ல ஏறத்தாழ நூத்தி நாற்பது வசனங்கள் இப்படி இருக்குது. ஆனா இதற்குரிய நேரடியான சரியான விளக்கத்தை பைபிள்ல இருந்து காமிக்காம தால்மூத்துல இருந்து காமிப்பாங்க. தால்மூத்துன்னா என்ன? பழைய ஏற்பாட்டினுடைய கடவுள் கொடுத்த அந்த வார்த்தையை விளக்கப்படுத்தின விளக்க உரை, அதை ரவிமார்கள் விளக்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதுல இருந்து தான் போய் இவங்க எடுத்து ஒயின் அப்படின்னா போதை இல்லாதது அப்படின்னு நிரூபிக்கிறாங்களாம். ஏன் பைபிள்ல எங்க அந்த ஒயின் வந்து போதை நிறைந்ததுன்னு எழுதியிருக்குது? எங்களுக்கு இந்த தால்மூத்தெல்லாம் அவசியம் இல்லை. சில ஆதாரங்களுக்காக சில வேத வல்லுநர்கள் எடுத்து காண்பிக்கலாம், அதனாலே அது தவறு கிடையாது. ஆனா பைபிளே அது ஸ்ட்ராங்கா நிக்குது, அதுக்கு எதிராக யாரும் நிக்க முடியாது. எந்த இடத்துலயாவது ஒயின் அப்படின்பட்ட இடத்துல அது வந்து போதை வஸ்துன்னு எழுதப்பட்டிருக்குதா? அப்ப நீங்க தான் அது போதை வஸ்துன்னு நினைக்கிறீங்க. திராட்சை ரசத்துல மட்டும்தான் சாராயம் தயாரிக்கிறாங்களா? ஆப்பிள்ல தயாரிக்கிறாங்க, ஸ்ட்ராபெரியில தயாரிக்கிறாங்க, பேரிக்காயில தயாரிக்கிறாங்க, கரும்பு கரும்பு சாறுல இருந்து தயாரிக்கிறாங்க. அப்ப ஆப்பிள் ஆப்பிள் ஜூஸ் குடிச்சோம்னா அப்ப அது வந்து ஆல்கஹால் நீங்களா நினைச்சுக்கிறதா? அது கரும்பு ஜூஸ் ஒருத்தன் குடிக்கிறான்னா அதுல வந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குது, சாராயத்தை குடிக்கிறான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்களா? அது எப்படிங்க திராட்சை ரசம் குடிச்ச குடிக்கிறத பத்தி வேதம் சொன்னுச்சுன்னா நீங்க எப்படி போதை வஸ்துக்கு போயிடுறீங்க? அதை போதை வஸ்து வேற திராட்சை ரசம் வேறன்னு வாசிக்கும் போதே உங்களுக்கு புரியலையா? அதுவும் இது கடவுளே சொல்றாரு. கடவுளே அற்புதமா செய்யும் போது அவர் எப்படி ஒரு போதை வஸ்துவை உண்டாக்கி இருப்பார்? இது சாதாரண அறிவாளிகளுக்குள்ள புரியும். இதுக்கு போய் யூதர் ரபிமார்கள் எழுதின விளக்க உரையாகிய தால்மூத்திலிருந்து எடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இன்னொரு விளக்கம் ரியாஸ் அவர்கள் சொல்றீங்க என்னன்னா, இந்த கோரேஸ் மன்னனை குறிச்சு மெசியா அப்படின்னு எழுதியிருக்குது. அது உங்களுக்கு மட்டும்தான் அப்படிலாம் தெரியும் போல. ஏன்னா அந்த இடத்துல கோரேஸை நான் அபிஷேகம் பண்ணினேன், என்னுடைய காரியமாக அவரை நான் எடுத்து பயன்படுத்த போறேன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்ப அபிஷேகம் பண்ண பண்ணினார் அப்படிங்கும்போது அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னா மேசியான்னு அர்த்தம். இப்ப மேசியா அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அந்த இடத்துல கோரேசை நான் அபிஷேகம் பண்ணினேன்னு ஒண்ணு மேசியான்னு அர்த்தமா? ஏன் தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணலையா? பல தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணலையா? அவங்களாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க இல்லையா? ஏன் சொல்ல போனா இன்றைக்கு தேவனால் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுமே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். அப்ப நாமெல்லாம் என்ன மேசியாவா? பைபிள்ல தெளிவா இருக்குது, மேசியா அப்படிங்கிற அந்த டைட்டில் ஒருத்தருக்கு தான் பொருந்தும், அது கோரேசுக்கெல்லாம் பொருந்தாது. அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த மேசியா கோரேசுன்னு நீங்களா எப்படி சொல்ல போச்சு? அப்படி யூதர் ரபிமார்கள் சொன்னாங்களா கோரேஸ் வந்து மேசியா அப்படின்னு சொன்னாங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்டவன் எழுதப்பட்டதனால் நீங்கள் அப்படி ஒரு அர்த்தத்தை கொடுத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். அது இயேசு கிறிஸ்துக்கு மட்டுமே பொருத்தமானது மேசியா அப்படிங்கிற சொல்.
இதை வந்து சாதாரண சமாரிய பெண்ணுக்கே தெரியாது, தெரியுது. யோவான் நாலாம் அதிகாரத்துல ஒரு சமாரிய பெண் வந்து இயேசு கிறிஸ்துவோட பேசுவாங்க. அவ பேசும்போது அந்த சமாரிய பெண் சொல்றா, அவர் ஒரு யூதன் இல்லை, யூத ரபிமார்கள்ட்ட கற்றுக்கொண்டவர் இல்லை, வேதத்தை கிரமமாக வாசித்தவளும் கிடையாது. ஒரு சாதாரண சமாரிய பெண்ணா இருக்கிற ஒரு பெண் பார்த்து ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, மேசியா வரும்போது எல்லாவற்றையும் எங்களுக்கு போதிப்பார் என்று தீர்க்க தரிசன ஆகமத்தில் எழுதியிருக்குது அப்படின்னு அவ புரிஞ்சு வச்சிருக்கிறா. அப்ப மேசியா என்கிறவர் வருவார் தனித்துவமாக அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவரை எல்லா இஸ்ரவேலர்களும் யூதர்களும் அறிந்திருந்தாங்க. உங்களுக்கு தான் அது புரியல. அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னு எழுதின உடனே அது மேசியான அர்த்தமா? எத்தனையோ பேர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா இருந்தாலும் கூட அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அதாவது தெய்வீகத்தினுடைய மெயினான ஒரு திட்டம், இந்த பூமி மனுக்குலத்தை மீட்க வந்த திட்டம், அதற்காக பிரத்யோகமாக ஒருவர் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் மரிக்கணும். அவர் தான் குர்பானி, அவர் தான் நமக்காக அடிக்கப்பட போகிற ஆட்டுக்குட்டியானவர். தேவனே மனித அவதாரம் எடுத்து நமக்காக மரிக்கிறார் பாத்தீங்களா? அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான் வேத மேசியா அப்படின்னு குறிப்பிடுது. அப்ப நீங்களாக ஒரு ஒரு கருத்தை உள்ள கொண்டு வந்து மக்களை குழப்புறதுங்கிறது ஒரு நியாயமற்ற செயல், புரிஞ்சுக்கங்க. அப்ப ரெண்டு விஷயமே அறிஞ்சு போச்சு, அடிச்சு அடிபட்டு போச்சு. நாங்க தால்மூத்துல இருந்தா விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, எங்களுக்கு பைபிளே போதும். பைபிள்ல எந்த இடத்துலையும் ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாக்கின விஷயமும் சரி, பந்தியிலையும் சரி, போதை வஸ்துக்களை பயன்படுத்தினார் என்று இல்லை. நீங்களா தான் போதை வஸ்துங்கிறீங்க. திராட்சரசம் என்றாலே உங்களுக்கு உள்ள போதை ரசம், போதைன்னு தான் ஞாபகம் வருமா? அப்ப ஆப்பிள் ஜூஸ்ன்னா உங்களுக்கு போதைன்னு ஞாபகம் வரும். ஏன்னா ஆப்பிள்லையும் சாராயம் தயாரிக்கிறாங்களே. ஸ்ட்ராபெரியில ஜூஸ் சாப்பிட்டா ஸ்ட்ராபெரின்னா ஒரு இடத்துல எழுதப்பட்டிருந்துச்சுன்னா உடனே நீங்க சாராயம்னு முடிவு பண்ணிடுவீங்க. பேரிக்காய் ஜூஸ் குடிச்சோம் அப்படின்னா உடனே நீங்க சாராயம்னு முடிவு பண்ணிடுவீங்க. கரும்பு ஜூஸ் குடிச்சாங்கன்னு ஒரு இடத்துல எழுதப்பட்டுச்சுன்னா உடனே சாராயம்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா இது எல்லாத்துலயுமே ஆல்கஹால் கண்டென்ட்டை தயாரிக்கிறாங்க. எல்லா பழங்கள்லையுமே ஆல்கஹால் கண்டென்ட் தயாரிக்கிறாங்க. என்ன உங்களுக்கு நாலேஜ் இருக்குன்னு பேச வர்றீங்கன்னு தெரியல. இதுல வேற நீங்க வந்து பாஸ்டர்மார்களை திட்டுறீங்க. அப்படி சந்து பொந்துலாம் பாஸ்டர்மார்கள்லாம் முளைச்சிட்டாங்களாம், இவங்களுக்கு சரியான அறிவு இருக்காதான், நாலேஜ் இருக்காதான். இறைவன் கொடுத்த வேதம் எங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துது. யூத ரபிமார்கள் எழுதுனது தான் இன்னைக்கு, அதை வச்சுதான் நாங்கள் பைபிளை நிதானிக்க முடியும், அனுமானிக்க முடியுங்கிற அவசியமே இல்லை. எங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவியானவர் அவர் தந்த வேதத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கு விளக்கி காட்ட போதுமானவராக இருக்கிறார். ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. தேவ ஆவியானவரே இருந்து போதிப்பாருங்கிறது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தை எங்களால் விளங்கி கொள்ள முடியும். புரிஞ்சுங்களா? கடைசியா ஒரு ஒரு இன்ட்டு கொடுத்து முடிச்சிங்க. என்ன சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா,
இன்னைக்கு இவங்க இந்த நவீன திரும்ப திரும்ப அடிக்கடி கிறிஸ்துவ சொல்றதான் சொல்றது, நீங்க இந்த காலத்தோட கண்ணாடி எடுத்து போட்டு பார்க்காதீங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அதுன்னா அந்த ஒரு இதுக்கு அவங்க என்னைக்கு வேதத்தை ஆய்வு பண்ற மைண்ட் செட்டுக்கு வராங்களோ, வேதம் என்ன சொல்லுதுன்னு ஆய்வு பண்றாங்களோ ஒவ்வொரு கிறிஸ்துவர்களும், அப்பதான் அவங்க என்ன செய்ய முடியும், அதை பத்தியான நாலேஜ் அவங்களுக்கு கிடைக்குமே தவிர, இல்லைன்னா இப்படியே யாரோ சொல்ற குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே போகலாம்.
கடைசியா சொல்லும் போது அழகா சொல்லி முடிக்கிறீங்க. இப்ப உள்ள கண்ணாடியை போட்டு பார்க்காதீங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல ஆராய்ஞ்சு பாருங்க அப்படின்னு சொ சொல்றீங்க.
நான் சரியான வார்த்தை இந்த வார்த்தை தான். அவன் சொன்னான், இவன் சொன்னான், இவன் மூணு வயசுல கல்யாணம் பண்ணான், அவன் ஒன்பது வயசுல கல்யாணம் பண்ணான், இதெல்லாம் அவசியம் இல்லை. பைபிள் என்ன சொல்லுது, வேதம் நமக்கு என்ன சொல்லுது? இதை நீங்க உண்மையா பார்த்திருந்தீங்கன்னா உண்மையிலேயே மெய்யான அந்த கடவுளுக்குள்ள இருந்திருப்பீங்க. நீங்க ரியாஸ் அவர்கள் அந்த உண்மையான வேதத்தை சரியாக ஆராயாதனாலதான் இன்னைக்கு தடுமாறி தடம் புரண்டு போயிருக்கிறீங்க. உண்மையானவற்றை ஆராய்ஞ்சு பாருங்க. பைபிள் என்ன சொல்லுது? எதுக்கு நீங்க தாழ்மூத்துல விளக்கம் கண்டுபிடிக்கிறீங்க? மூணு வயசா ஆறு வயசா அப்படிங்கிறதுக்கு? பைபிள் தான் தெல்ல தெளிவா சொல்லுதே. ரெபேக்காளுடைய வயது என்னவாக இருக்கும் என்று நாம் அந்த பகுதியை வாசிக்கும் போது அனுமானிக்க முடியும். இப்ப மூன்று வயசு அப்படின்னு நீங்க அபாண்டமா சொல்றது எவ்வளவு ஒரு குழந்தைங்க அது. உங்க வீட்டுல ஒரு மூணு வயசு குழந்தைய பாருங்க எப்படி இருக்கும்ட்டு. அந்த குழந்தை பத்து ஒட்டகத்துக்கு தண்ணீர் பாய்ச்சுதா பைபிள் சொல்லுதுல. அஹ் முடியுமா? மூணு வயசு குழந்தை முடியுமா? என்ன நீங்க எல்லாம் லாஜிக்கா பேசுறீங்க? ஒருவேளை தால்மோத்துல எந்த ரபிமார் எழுதினாலும் அதுதான் பிழையாக இருக்கவே இருக்குமே ஒழிய பைபிள்ல சொல்லப்பட்டது பிழையா இருக்காது. ஏன்னா இந்த பைபிள்ல இருக்கிறத விளக்கப்படுத்தல தான் தால்மோத். தால்மோத் எடுத்து பைபிளை வச்சு விளக்கப்படுத்தல. அப்ப பைபிள் என்ன சொல்லுது தெளிவாக? அவள் நல்ல கன்னி பெண்ணாக வளர்ந்து திடகாத்திரமான பெண்ணாக இருந்திருக்கிறா. தெளிவாக நம்ம வாசிக்கிறோம். மூணு வயசு குழந்தை கிடையாது. அதனால உங்கள் முகமதுக்கு முட்டு கொடுக்க பைபிளை குற்றப்படுத்தினால் நிச்சயமாக நாங்கள் விளக்கப்படுத்துவோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இது மட்டும் இல்ல, பல உருட்டுக்களை பல பொய் தகவல்களை பைபிள்ல மாறி போச்சு, பிறண்டு போச்சு, குற்றப்பட்டு போச்சு, கரைப்பட்டு போச்செல்லாம் பேசிட்டு கடைசியில பைபிள்லயே முகமதுலாம் இருக்கிறாரு அப்படின்லாம் நிறைய உருட்டு உங்க அறிஞர்கள் உருட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா நான் போடுறேன். அதனால தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க இந்த வேலையை. முகமது அவர்கள் ஆறு வயதுல திருமணம் பண்ணது தவறான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, இங்க ஆறு வயதுல திருமணம் பண்ணது மட்டும் தவறு கிடையாது. அவர் திருமணம் பண்ணும்போது ஐம்பத்தி மூணு வயசு, அதான் தவறு. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பெரியார் ஆகட்டும் அம்பேத்கர் ஆகட்டும் பல நபர்கள் சிறு வயதிலேயே திருமணம் பண்ணியிருக்கலாம். ஆனா திருமணம் பண்ண கூடிய அந்த ஆணும் பெண்ணும் ஒரு ரெண்டு மூன்று வயதா முன்ன பின்ன இருந்தாங்க. இவங்க ஒரு ஒன்பது வயதா இருந்தா அவர் ஒரு பன்னெண்டு வயது பதினைந்து வயது இப்படிதான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆணும் சின்ன வயதுல தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா முகமதுக்கோ தள்ளாடுகிற கிள வயது, ஐம்பத்தி மூன்று வயதுல போய் ஒரு ஆறு வயது குழந்தையே அவர் திருமணம் முடிக்கிறார். பாதுகாப்புக்காக திருமணம் முடிக்கிறார் அதுன்னு சொல்லலாம். எப்படி இருந்தாலும் தப்பு தானே. ஒரு ஆறு வயது குழந்தைய தன் பிள்ளையாக ஏன் தத்தெடுத்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்க கூடாது அவரு? அதுவும் பாதுகாப்பு தானே. பாதுகாப்புன்னு வச்சு அப்படிதான் பாதுகாத்திருக்கணும். ஆனா தன்னுடைய மனைவியாக்கி கொள்கிற அந்த சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, அது நிச்சயமாக அல்லாஜியிடமிருந்து வந்த சிந்தனையாக நாம் கருத முடியாது.
ரெண்டாவது ஒரு கேள்வி கடைசியா நான் சொல்லி இதை முடிச்சிடுறேன். அப்போ பைபிள் திருமண வயசுனா என்னன்னு குறிப்பிடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. சாதாரண ஒரு அறிவோடுங்க, திருமணம் பண்ணுனா முதலாவது அந்த பெண் வயதுக்கு வந்திருக்கணும். வயதுக்கு வந்த பெண் அதுக்கப்புறம் அதுக்கு அனுபவம் வந்த பிறகுதான் திருமணம் பண்ணணுங்கிறது நமக்கு அறிவு புரியும். ஆனா குறைஞ்சபட்சம் வயதுக்காவது வந்திருக்கணுமா இல்லையா? ஆனா வயதுக்கு வராத ஒரு ஆறு வயது குழந்தையை ஐம்பத்தி மூணு வயது ஒரு நபர் திருமணம் பண்ணும்போது அது தவறா இல்லையா? அதுக்கு மாத்திரம் விளக்கம் கொடுங்க. விளக்கம் கொடுக்க அவசியம் இல்லை. நான் இப்போ வந்து முகமதுவை குற்றப்படுத்தணும், நான் ஒரு வீடியோ எல்லாம் போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க இப்படி பைபிளை குற்றப்படுத்துறதுனால தான் இந்த விஷயத்தெல்லாம் பேச வேண்டிய ஒரு அவசிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். அதனால தயவு செய்து உங்கள் நபருக்கு முட்டு கொடுக்க தேவையில்லாமல் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி குற்றப்படுத்தினால் நிச்சயமாக நாங்களும் அதற்கு விளக்கமான வீடியோக்களை போட வேண்டியது வரும் என்பதை இஸ்லாமிய அறிகள் புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உங்களை நேர்வழியில் நடத்தட்டும்.